முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி வேலூர் மாநகராட்சியில் எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் தமிழகத்தில் வளர்ந்து வரும் மாநகராட்சியில் வேலூர் முன்னணி மாநகராட்சியாக திகழ்கிறது. சீர்மிகு திட்டங்களை தீட்டி பல்வேறு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வேலூர் மாநகராட்சி பொதுமக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். நகர்ப்புறங்களில் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப குடிநீர் பணிகளை நிறைவேற்றி கொடுப்பது, மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்குவது, கழிவு நீர் அகற்றும் வசதிகளை செய்து கொடுப்பது போன்றவை உள்ளாட்சி அமைப்புகளின் முக்கிய கடமையாகும். இத்தகைய பணிகளை மேற்கொள்ளும் உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பல்வேறு மகத்தான மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அதன்படி ஐநூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம், ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாதாள சாக்கடை திட்டம், நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டப்பணிகள் என வேலூர் மாநகராட்சியில் ஏராளமான மக்கள் நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் தற்போது அனைத்து வசதிகளும் நிரம்பிய சிறந்த மாநகராட்சியாக வேலூர் மாநகராட்சி திகழ்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்ட வேலூர் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் நாள் ஒன்றுக்கு இருநூற்று பதினைந்து மில்லியன் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட பாதுகாப்பான குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. வேலூர் மாநகராட்சி, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர், அரக்கோணம் உள்ளிட்ட பதினோரு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள், தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ஊரக குடியிருப்புகள் என இத்திட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள் பயனடைந்து வருகின்றனர்.
முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிநீருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தொலைவாக போய் நாங்கள் தண்ணி எடுக்க வேண்டியதாக வரும். ஆனால் வந்து இப்போ வந்து அம்மா வந்து எங்களுக்காக வந்து கூட்டு குடிநீர் திட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இதன் மூலமாக எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இங்கே இருக்கிற மக்களுக்கு ரொம்ப வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற வேலையை ஈஸியாக செய்ய முடியுது. தண்ணியை வந்து அவங்க பிடிச்சிட்டு வெளி வெளியே அவங்க வந்து ஈஸியாக செய்ய முடியுது. அம்மா அவங்க வந்து எங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு நல்ல திட்டங்கள் செஞ்சுக்கிறாங்க, எவ்வளோ நல்ல திட்டங்கள் செஞ்சுக்கிறாங்க. அவங்க நாங்களுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இனி இப்போ இப்போ வர தேர்தலில் கூட எங்களுக்கு அம்மா அவங்க வந்து ஆட்சியில் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
வேலூர் கூட்டு குடிநீர் திட்டத்தில் வந்து அம்மா வந்து தண்ணி எவ்வளவோ நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜனங்க குடத்தெல்லாம் வச்சுன்னு தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ வந்து வீடு வீடாகவே குடிநீர் குடிநீர் வந்து வர மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அம்மா. அம்மாவுக்கு இப்போ வர தேர்தல்லையும் அம்மா வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நாங்கள் மனசார நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்கே வந்து தண்ணிக்கு எங்களுக்கு எந்த பஞ்சமும் இல்லை. வட வேலூர் மாவட்டத்தில் குடிநீர் கூட்ட திட்டம் வந்ததுலேருந்து எங்களுக்கு தண்ணிக்கு எந்த கஷ்டமும் இல்லை. குடிநீர் நல்ல மாதிரி வழங்குறதுனால அம்மாவுக்கு நாங்கள் நன்றி கடன்பட்டிருக்கோம்.
எங்களுக்கு வந்து தண்ணிக்கு முன்னெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தண்ணி வரும். இப்போ கூட்டு குடிநீர் திட்டம் வந்து எங்களுக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி கிடைக்குது. இதனால அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
இதேபோன்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலம் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். இதன் மூலம் சுகாதாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளதோடு மக்களின் வாழ்க்கை தரமும் உயர்ந்துள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்புமிகு திட்டங்களில் ஒன்றான அம்மா உணவகங்கள் மூலம் லட்சக்கணக்கான ஏழை எளிய பொதுமக்கள் தொடர்ந்து பயனடைந்து வருகின்றனர்.
அது அதுக்கு முன்னே வந்து எங்கே பார் கொசு இருந்தது, தண்ணி சாக்கடை தண்ணி வெளியிலெல்லாம் தேங்கின்னு இருக்கும். இந்த பாதாள சாக்கடை திட்டம் இது வரவே தண்ணியெல்லாம் ஒழுங்காக போகுது, கொசு கிடையாது. இந்த திட்டம் ஏற்படுத்திய அம்மாவுக்கு மிகவும் நன்றி.
பாதாள சாக்கடை திட்டத்தினால எங்கள் தெரு பக்கம் இருக்கிற காவாயிலெல்லாம் தண்ணி போகாமல் உள்ளுக்குள்ளே பூமிக்குள்ளே போகிறதுனால இந்த திட்டத்தினால தெருவெல்லாம் சுத்தமாக இருக்குது. நாங்கள் நல்லா சுகாதாரத்தோடு இருந்துட்டு இருக்கிறோம். இந்த பாதாள சாக்கடை திட்டத்தினால தண்ணியெல்லாம் உள்ளே போகிறதுனால எந்த துர்நாற்றம் இல்லாததுனால கொசு தொல்லை கிடையாது. மலேரியா, டெங்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் சுகாதாரமாக இருந்துட்டுருக்குறோம். திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி.
பாதாள சாக்கடை ஆரம்பித்ததுலேருந்து கீ பூமிக்கு அடியில் போகிறதுனால கொசு தொல்லை, இந்த காவாயில் மேலே மிதங்கிறது, இந்த இதுவெல்லாம் இல்லாமல் நல்லா இருக்குது. பசங்க போகிறது வர்றதுனால கொசு தொல்லை இல்லாமல் இருக்குது. அதனால் அம்மாவுக்கு கட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வீடு திட்டத்தின் மூலம் பதினைந்து கோடியே அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐநூற்று இருபத்தி ஓரு வீடுகள், தொற்று நோய் பரவாமல் தடுக்கும் வகையில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திடக்கழிவு மேலாண்மை திட்டம், வேலூர் புதிய மற்றும் பழைய பேருந்து நிலையத்தில் பாலூட்டும் தாய்மார்களுக்கான தனி அறை, சுய தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளும் வகையில் நானூற்று பனிரெண்டு மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு நிதி, கருணை அடிப்படையில் வேலூர் மாநகராட்சியில் பணி நியமனங்கள், தொற்று நோய் பரவாமல் தடுக்கும் வகையில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கால்வாய் தூர்வாரும் பணிகள் என வேலூர் மாநகராட்சியில் நிறைவேற்றப்பட்டுள்ள திட்டங்கள் பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியுள்ளது.
வேலூர் மாநகராட்சிக்கு மட்டும் ஐநூற்றி முப்பது கோடிகளை அம்மா அவர்கள் வழங்கி நல் திட்டங்களுடன் குடிநீர் மக்களுக்கு தேவையான அடியுடன் வழங்கப்பட்டு வருகின்றன. இதே போன்று ஐம்பது கோடி ரூபாயில் பாதாள சாக்கடை திட்டங்கள் மற்றும் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டங்கள், திடக்கழிவு மேலாண்மை திட்டங்கள், சீரியான முறையில் சாலை வசதிகள், குடிநீர் வசதிகள் என்று எண்ணற்ற திட்டங்கள் மாண்புமிகு அம்மாவின் நல்லாட்சியில் வேலூர் மாநகராட்சியில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என தமிழக மக்களுக்காகவே உழைத்து வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். தொடர்ந்து திட்டங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும், மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும். இதற்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்பதே அனைத்து மக்களின் விருப்பமாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக வேலூரிலிருந்து சிவமூர்த்தி.